வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிவயோகி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல், அதுல வந்த சத்சங்கம் பத்தின ஒரு பேச்சோட உரை தான் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ சத்சங்கம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுல ஒரு பிம்பம் வரும் இல்லையா? ஒரு கூட்டம், ஒரு குரு, அவர் பேசுறது எல்லாரும் அமைதியா கேட்கறது, ஒரு சொற்பொழிவு மாதிரி. ஆனா இங்க பேசுற அந்த சிவயோகி சத்சங்கத்தே வேற மாதிரி பாக்குறாரு. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அதுதான் நம்ம கவனத்தை ஈர்த்துச்சு.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பேச்சாளர் சத்சங்கம் பத்தி என்ன சொல்றாரு, பாரம்பரியமா நாம பாக்குற சத்சங்கத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ், ஏன் அப்படி வேறுபடுது, இதுக்கு பின்னால இருக்கிற முக்கியமான கருத்துக்கள் என்ன, இதெல்லாம் பார்த்து இதுல இருந்து உங்களுக்கு, அதாவது கேக்குறவங்களுக்கு என்ன பயனுள்ளதா இருக்கும், என்ன யோசிக்க வைக்கும்னு பாக்குறது தான்.
சரி, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். முதல்ல பொதுவா சத்சங்கம்னா நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு குரு இருப்பாரு, அவர் கீதை, உபநிடதம் இல்ல புராணத்திலேருந்து ஏதாவது விளக்கங்கள் கொடுப்பாரு. கேட்கறவங்க பெரும்பாலும் அமைதியா பக்தியோட. அப்படிதானே நம்ம பார்க்கறோம். கேள்வி கேட்கறதெல்லாம் அதிகமா இருக்காது.
கரெக்ட், நீங்க சொல்றது சரிதான். ஆனா இந்த பேச்சாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த வடிவமே கூட கொஞ்சம் பிற்காலத்துல வந்ததுங்கிறாரு. குறிப்பா ஐரோப்பியர்கள், அப்புறம் இந்த கிறிஸ்துவ மிஷனரிகள்லாம் வந்தாங்கல்ல, அவங்களோட கூட்டங்கள், பிரசங்கங்கள் மாதிரி இதுவும் மாறிடுச்சுன்னு ஒரு கருத்து சொல்றாரு.
ஆமா,
அதுக்கு முன்னாடி சில சத்சங்கங்கள் இன்னும் கட்டுப்பாடா ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க மட்டும்தான் போக முடியும், கேள்வி கேட்கவே முடியாது அப்படிலாம் கூட இருந்திருக்கலாம்னு சொல்றாரு. பாரதியார் பாட்டெல்லாம் கூட கோட் பண்றாரு, திண்ணை இறுங்கி இருந்தனன் அப்படின்னு. அதாவது வெளிய நிக்கணும், உள்ள பேசுறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி.
ஓ அப்படியா? இது ஒரு புது கோணம். ஆனா இதுக்கு அப்படியே நேர் எதிரா இப்ப இவர் நடத்துற சத்சங்கம் எப்படிப்பட்டதுன்னு சொல்றாரு பாருங்க. முழு சுதந்திரங்கிறாரு.
ஆமா,
யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம், விவாதிக்கலாம். எனக்கு இது புரிஞ்சிருக்கு, நீயும் புரிஞ்சுக்கோன்னு சொல்லலாம். அதே நேரம் எனக்கு இது புரியல, நீ எனக்கு புரிய வையி அப்படின்னு கேட்கலான்னு சொல்றாரு. அவர் வார்த்தையே அதான். எனக்கு புரிஞ்சிருக்குது, நீ புரிஞ்சுக்கோ, எனக்கு புரியல, நீ எனக்கு புரிய வை. இது ஒரு ஒன் வே இல்ல, டூ வே மாதிரி.
அதேதான். அந்த ஒரு திறந்த மனப்பான்மை அதுதான் முக்கியம். அப்புறம் இங்க வந்துட்டு ஜாதி, மதம், நீ என்ன சாப்பிடுற, இந்த மாதிரி எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுன்னு ரொம்ப அழுத்தி சொல்றாரு.
சரி,
இது ஒரு குறிப்பிட்ட குரூப், ஒரு கோஷ்டிய உருவாக்குற இடம் இல்லைன்னுங்கிறாரு. அதுக்கு பதிலா எல்லாரும் வந்து யோசிக்கிறதுக்கும் ஒரு தெளிவடையறதுக்குமான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ஒரு திறந்த வெளிங்கிறாரு. இந்த இடம் கோஷ்டி கிடையாதுன்னு அவர் சொல்றது இந்த குரூப்பிசம், நாங்க நீங்கன்னு பிரிக்கிறத தவிர்க்க பாக்குறார் போல.
இது ஒரு பெரிய சவால் இல்லையா? மனுஷங்க இயல்பாவே குழுவா சேருவாங்க. அதை மீறி ஒரு திறந்த வெளியை மெயின்டைன் பண்றது.
நிச்சயமா அது எப்படி சாத்தியமாகுதுங்கிறது ஒரு கேள்விதான்.
இந்த பேச்சுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வெறும் தியரி மாதிரி பேசாம நேரடி அனுபவம்னு சொல்றாரே, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான்.
ஆமா, நான் அனுபவிச்சே நீயும் அனுபவிக்கலாம்னு சொல்றது வெறும் அறிவை விட அனுபவம் தான் பெருசுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. கடவுளை பத்தி பேசும்போது கூட தர்க்கமா விளக்காம அது ஒரு அனுபவம், ஒரு வெட்டவெளி மாதிரி ஒரு உணர்வு நிலைன்னு சொல்றாரு. இது வழக்கமா ஆன்மீகத்தை அணுகிற விதத்துல இருந்து மாறுபடுது.
சரிதான். அதே சமயம் எல்லாத்தையும் கேள்வி கேளுங்கிறாரு, சும்மா ஏத்துக்காதீங்கன்னு சொல்றாரு.
ஆமாமா.
நாம புனிதமா நினைக்கிற மத புத்தகங்களா இருந்தா கூட அத அப்படியே ஏத்துக்காம அதோட உண்மையான அர்த்தம் என்ன, அது எதுக்காக சொல்லப்பட்டுச்சுன்னு ஆழமா யோசிக்கணுங்கிறாரு. மதம் மனுஷங்களை ஒண்ணு சேர்த்த அன்பு காட்டதான் உருவாச்சு. ஆனா இப்ப அதுவே நமக்குள்ள வேலி போட்டுருச்சுன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. அவர் ஒரு வரி சொல்றாரு பாருங்க, மதம் சொன்ன விஷயத்த புரிஞ்சுட்டா மதத்துல இருக்க முடியாது உன்னால. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, அதிர்ச்சியா இருந்தாலும் யோசிக்க வைக்குது.
மதத்தையே நிராகரிக்கிறாரா?
அப்படி நேரடியா சொல்லல, ஆனா மதங்களோட உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா அதோட இப்போதைய கட்டுப்பாடுகளுக்குள்ள இருக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை உண்மையான ஆன்மீகங்கிறது இந்த கட்டமைப்புகளையும் தாண்டி போறதுன்னு சொல்ல வர்றாரோ.
இவ்வளவு தீவிரமான விஷயங்கள்லாம் பேசிட்டு கடைசியா அவர் சத்சங்கத்தோட அடித்தளமா சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான மூணு விஷயங்கள் தான். ஒன்னு, உன்னை மதி.
சுயமரியாதை. ஆமா.
ரெண்டு, நன்றியோடு இரு, நன்றி உணர்வு. மூணு, உலகத்தை கொண்டாடு, அதாவது வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுன்னு சொல்ற மாதிரி. இது பார்க்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. சிக்கலான சடங்கு தத்துவம்லாம் இல்லாம டெய்லி லைஃப்ல கடைபிடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அதுக்கு பின்னால ஒரு ஆழமான பார்வை இருக்கு. அவர் தன்னோட வேலை என்னன்னு சொல்றாருன்னா, மனசுல இருக்கிற மூமுலங்கள்னு சொல்றாங்களே,
ஆணவம், கண்மம், மாயை.
அதேதான். அந்த அழுக்க கழுவுறது தான் என் வேலைங்கிறாரு. மலம் கழுவுறது தான் என் வேலையேன்னு ரொம்ப ஓப்பனா சொல்றாரு. இது ஒரு மாதிரி மனசு சுத்தப்படுத்துற ப்ராசஸ் மாதிரி. இதுக்கு அவர் சத்சங்கம் மட்டும் இல்லாம பாட்டு, கதைன்னு பல வழிகள் இருக்குன்னு சொல்றாரு.
ஓஹோ.
இந்த மன தூய்மை நடந்தாதான் அந்த மூணு சிம்பிளான கொள்கைகளை வாழ முடியும், தெளிவு கிடைக்கும்னு அவர் நினைக்கிறாரு.
சரி, அப்போ இந்த சத்சங்கத்தோட பிராக்டிக்கல் நோக்கம் என்ன? இவ்வளவு விவாதம், கேள்வி, அனுபவ பகிர்வு எல்லாம் எதுக்கு? சும்மா பேசிட்டு போறதுக்கா?
இல்ல, அவர் தெளிவா சொல்றாரு, மக்கள் துன்பம் இல்லாம, ஒரு வேதனை இல்லாம, மனசுல ஒரு தெளிவோட வாழ்றதுக்கு ஆலோசனை கொடுக்கற இடம் தான் இதுங்கிறாரு. துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கான ஆலோசனை செய்யறதுக்கு தான் இந்த இடம் நான் அவரே சொல்றாரு.
ஆலோசனைன்னா ஸ்பெசிஃபிக்கா தீர்வு சொல்றாரா இல்ல வழிகாட்டுறாரா?
அது ஒரு வழிகாட்டுதல் மாதிரி தான் தெரியுது. பேச்ச கேட்டு யோசிச்சு விவாதிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுக்கான தெளிவு கிடைக்கும், துன்பம் குறையும்னு நம்புறார் போல.
இது முற்றிலும் இலவசம். அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் இது நடக்கணும்னு சொல்றாரு. சத்சங்கம் வயித்துக்காக நடத்தலன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, அது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு ஆன்மீகம் ஒரு வியாபாரமா மாறிட்டு வர்ற சூழல்ல இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட். இது வெறும் பேச்சு, ஆலோசனை மட்டும் இல்ல, இது ஒரு பரிமாற்றம்னு கூட சொல்றாரு.
பரிமாற்றமா? என்ன மாதிரி?
தர்ம பரிமாற்றம், உணர்வு பரிமாற்றம், கருத்து பரிமாற்றம், ஏன் சக்தி பரிமாற்றம்னு கூட சொல்றாரு. இது வெறும் இன்ஃபர்மேஷன் ஷேரிங் இல்ல, ஒரு டீப்பான கனெக்ஷன் மாதிரி.
ஓகே.
கடைசியா அவர் பேசுறதோட நோக்கமே கேக்குறவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான். நீங்க உங்களை கொண்டாடணும், நீங்க நல்லா இருக்கணும், என் பேச்சு எதுக்குதான்னு சொல்றாரு. சுய மதிப்பும் நல்ல வாழ்க்கையும் தான் மையம். சில சமயம் ரொம்ப கடுமையா பேசினா கூட அதுவும் நீங்க நல்லா இருக்கணும் தான் அப்படி பேசுறேன்னு சொல்றாரு.
ஆனா அவருடைய இந்த நேரடியான பேச்சு சில சமயம் கொஞ்சம் கரடு முரடா இருக்கிற மாதிரி தோணுதே. குறிப்பா அந்த பாரம்பரிய விஷயங்களை கேள்வி கேட்கும்போது அது நிறைய பேரை கோவப்படுத்தாதா?
நிச்சயமா படுத்தும், அது தவிர்க்க முடியாது. அவர் சம்பிரதாயங்கள், மத ரீதியான கட்டுப்பாடுகள், குருட்டு நம்பிக்கைகள் எல்லாத்தையும் ரொம்ப கடுமையா தாக்குறாரு. சிவலிங்க வழிபாட்டையே கேள்வி கேட்கிறாரு.
ஆமா, அத படிச்சேன். சிவம்னா வெட்ட வெள்ளின்னு அர்த்தம், முண்டை எப்படிரா சிவன் அப்படின்னு கேக்குறாரு. இது நிறைய பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும்.
இருக்கும். சிந்து சமவெளியில ஒரு சிவன் இருந்ததாகவும் பின்னாடி லிங்க வழிபாடு வந்ததாகவும் சொல்லி இது எப்படி மாறுச்சு, யாரு மாத்துனான்னு கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி ஷார்ப்பான கேள்விகள் நம்மள சும்மா ஷாக் பண்றதுக்கு இல்ல, நம்ம கேள்வி கேட்காம ஏத்துக்கிட்ட பல விஷயங்களை யோசிக்க வைக்கணுங்கிறதுக்காக இருக்கலாம். இதுவும் அவரோட கேள்வி கேள் கொள்கையோட ஒரு பகுதி தான்.
தன்னை சிலர் பீஃப் சாமியார், சரக்கு சாமியார்ன்னெல்லாம் சொல்றாங்க, ஆனா அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, நிறைய பேர் என்ன அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க, இவர் பீப் சாமியார் அப்படின்னு பேருன்னு சொல்றது மூலமா அவர் எந்த ஒரு அடையாளத்துக்குள்ளயும், அது நல்லதோ கெட்டதோ, மாட்டிக்க விரும்பலன்னு தெரியுது.
இதுவும் அவர் தத்துவத்தோட ஒரு அம்சமா
இருக்கலாம். அவர் ரொம்ப வெளிப்படையா ஒன்னு சொல்றாரு, நீங்க ஒரு மத பற்றாளரா இருந்தா இல்ல ஒரு கொள்கை பிடிப்போடு இருந்தா என் பேச்ச புரிஞ்சுக்க முடியாதுங்கிறாரு.
ஓ.
ஆனா அந்த மத சார்பு இல்லாம ஒரு மனுஷனா பார்த்தா என் பேச்சோட சாரம் புரியுங்கிறாரு. நீ ஒரு மதமதியா என்ன பண்ண முடியாது, நீ என் வீடியோவை பார்த்தா, நீ ஒரு மனுஷனா இருந்தா பார்க்காம மட்டும் விட்டுறாதன்னு சொல்றது அவரோட ஆடியன்ஸ் யாருங்கிறத தெளிவா சொல்லுது. அவர் மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதநேயத்தை நோக்கி தான் பேசுறாருன்னு நல்லா புரியுது.
சரி, இவ்வளோ நேரம் நாம பேசினதுல இருந்த இந்த உரைப்படி சத்சங்கம்னா என்னன்னு நாம ஒரு முடிவுக்கு வரலாம். இது வழக்கமான மத போதனை இல்ல, ஒரு குறிப்பிட்ட குழு மனப்பான்மை இல்ல. ஆனா ஒவ்வொருத்தரும் ஃப்ரீயா யோசிக்க, கேள்வி கேட்க, விவாதிக்க, அவங்கவங்க உண்மையை அவங்களே கண்டுபிடிக்க உதவுற ஒரு திறந்த வெளி அப்படின்னு சொல்லலாமா?
கரெக்டா சொன்னீங்க.
சுருக்கமா சொன்னா மூணே விஷயம்தான். சுய மதிப்பு, உன்னை மதி, நன்றி உணர்வு, நன்றியோடு இரு, வாழ்க்கைய கொண்டாடுறது, உலகத்தை கொண்டாடு. இதுதான் அடித்தளம். ஜாதி, மதம், சாப்பாடுன்னு எந்த கட்டுப்பாடும் இல்லாம யோசிக்கிறதுக்கும் தெளிவடையறதுக்குமான ஒரு அழைப்பு மாதிரி இது இருக்கு. இது வெறும் ஆறுதல் தேடுறவங்களுக்கு மட்டும் இல்ல, உண்மையை தேடுறவங்களுக்கும் ஒரு சவாலா இருக்கு.
சரி, இந்த அலசல முடிக்கிற நேரத்துல உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த பேச்சாளர் ஒரு கேள்வி கேட்கிறார் நம்ம எல்லாரையும் பார்த்து. எல்லாரையும் பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்கிற, எப்பனா உன்னை பார்த்து கேட்டியா நல்லா இருக்கியான்னு? யோசிச்சு பாருங்க. உங்கள் நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கிறது இது ஒரு நல்ல டைம்.
ஆமா, அதோட சேர்த்து இன்னைக்கு உங்க மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன ஏதோ ஒரு நம்பிக்கை, இல்ல ஒரு கருத்து, இல்ல ஒரு கட்டுப்பாடு, அது மத சம்பந்தமா இருக்கலாம், சமூக ரீதியா இருக்கலாம், உங்க பர்சனல் விஷயமா கூட இருக்கலாம். அத ஒரு தடவை கேள்வி கேட்டு பார்த்தா என்ன? ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கலாம் இல்லையா? இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா சில சமயம் தெளிவு அப்படிதான் வரும். சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திக்கலாம்.